இது ஃபேரா அன்ஃபேரானாலாம் எனக்கு தெரியாது. நான் என்னோட கேம் விளாண்டேன். அது அன்பிரடிக்டபிள் பேட்டர்னில் தான் இருக்குது. அது I can't, நான் சொல்ல முடியல.
நான் ரொம்ப அழுதேன், கையெல்லாம் எனக்கு நடுங்கிருச்சு, என்னால் சுத்தமாக முடியலை அப்படின்னு Praveen அவர் ரொம்பவே எமோஷ்னலாக பேசியிருந்தாரு. ஏன்னா இந்த வாரம் அவர் வெளியேறினதை அவர்னாலேயே ஏற்றுக்க முடியலை அப்படின்னும், அவர் வந்து இவ்வளோ தூரம் மக்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றினும் பேசியிருந்தாரு. நான் தப்பு பண்ணிட்டேன், நான் சரியா பர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னு மனசுக்குள்ள எவ்வளவோ விஷயங்கள் எனக்கு தோணிட்டே இருந்துச்சு, அவ்வளவு வேதனையோட இருந்தேன், அழுது என் கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு பேசினாரு. இப்ப நான் இப்படி ஒரு லைட்ல நின்று பேசுறதுக்கு காரணமே எவ்வளோ ஒரு பெரிய ஒரு பிளாட்ஃபார்மை நான் சரியா யூஸ் பண்ணிக்கலையோன்னு தோணுச்சு, அவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. ஆனா நீங்க எனக்கு நிறையவே ஸ்ட்ராங்கா ஒரு அன்பை கொடுத்தீங்க, அதுக்கு ரொம்பவே நன்றி அப்படின்னு பேசியிருக்காரு. நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணீங்க, நிறைய பேர் டிஎம் பண்ணீங்க, எனக்காக இவ்வளோ தூரம் பேசுனீங்க, அதுவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப நன்றி அப்படின்னு Praveen சொன்னாரு. அது மட்டும் இல்லாம இவர் வெளியே வந்தது ரொம்ப தப்பு, இவரை வெளியே அனுப்பியிருக்க கூடாது, எஃப்ஜே அவரையெல்லாம் அனுப்பியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா Praveen அவர் அவரோட கேமை மாத்திக்கிட்டு நல்லா தான் விளையாடிட்டு இருந்தாரு, இவரை ஏங்க சம்மந்தமே இல்லாம வெளியே அனுப்புனீங்க அப்படிங்கறதா மக்களோட கேள்வியாவும் இருக்கு. அடுத்து Bigg Boss வீடு என்ன ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது உண்மையா ரொம்பவே குழப்பமா இருக்கு. ஆக மொத்தத்துல Bigg Boss எதிர்பாராததை எதிர்பாருங்கள்னு ஏதாவது ஒரு ட்விஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ Praveen அவரு அந்த வீடியோல என்ன பேசியிருந்தாரு, மக்கள் கிட்ட என்ன சொல்ல வந்தாரு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபைன் தான். எவிக்ஷன் பார்த்தேன். எவிக்ஷன் பார்த்துட்டு என்னாலையும் முடியல சுத்தமாக. அழுது அழுது ஒரு நேரம் கையெல்லாம் அப்படியே ஷிவரிங் ஆகி ஒரு நேரம் அழுது அழுது ரொம்ப மனசு ரொம்ப மனசு உடஞ்சிட்டேன். ஆக்சுவலாக ஒருவேளை நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலையோ, நம்ம அவங்களோட எக்ஸ்பெக்டேஷனை நம்ம ரீச் பண்ணலையோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இவ்வளோ நேரம் அந்த ஃபீல்ட்லேருந்து வெளியே வந்து இப்போ கூட இந்த ரெட் அண்ட் ப்ளூ லைட்டில் ஏன் பேசுகிறேன் அப்படின்னா, இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராங் பவர்ஃபுல் ஒரு லைட் வந்து Bigg Boss specially season nine அது மாதிரி ஒரு வெளிச்சத்தில் வெளிச்சத்தில் நான் ஆல்மோஸ்ட் இருட்டை பார்த்துட்டனோ இந்த தோல்வினால, இந்த எவிக்ஷனில் இருட்டை பார்த்துட்டோம் நான் நினைக்கும் போது தான் உங்களோட அன்பு அவ்வளோ அவ்வளோ பவர்ஃபுல், அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு அன்பு. அவ்வளோ மெசேஜஸ், அவ்வளோ டிஎம்ஸ், அத்தனை பேர் ஸ்டோரியில். இது ஃபேரா அன்ஃபேரானாலாம் எனக்கு தெரியாது. நான் என்னோட கேம் விளாண்டேன். அது அன்பிரடிக்டபிள் பேட்டர்னில் தான் இருக்குது. அது I can't, நான் சொல்ல முடியல. ஆனால் ரொம்ப உடஞ்சி போயிருந்த எண்ணம் வந்து அப்படி தூக்கி விட்டீங்க. அந்த அதுக்கு நான் எப்படி, நான் ஒரே வார்த்தை தான் சொல்லணும். காலம் ஃபுல்லாக நான் என்னோட என்னோட திறமைகளை, என்னோட நடிப்பில் நான் உங்களுக்கு விசுவாசமாகவும், என்னால் எவ்வளோலாம் உங்களை என்டர்டெயின் பண்ண முடியுமோ அவ்வளோலாம் பல மீடியம்ஸில் நான் என்டர்டெயின் பண்ணணும். இது ஒரு முடிவுன்னு நினச்சேன். பட் இது உங்களை அன்பில், அன் உங்கள் அன்பில் இது வந்து எங்கேயோ போயிட்டு இருக்குது. ஆனாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த eviction. எனக்கு ரொம்ப அப்படி பெயினாக இருக்குது. அது என்ன எத்தனை நாள் ஆகும் எனக்கு இதை ஜீர்ணிக்கிறது அப்படின்னு எனக்கு தெரியல. பட் ஹவெவர் ரொம்ப ரொம்ப நன்றி நீங்கள் என் சப்போர்ட்டுக்கு இருந்ததுக்கு. இந்த நன்றி எப்போவுமே இருக்கும். I love you all, thank you so much. இன்னும் நிறைய மீடியம்ஸில் நிறைய விதத்தில் நான் உங்களை என்டர்டெயின் பண்ணேன், என்னோட பெஸ்ட்டை கொடுக்குறேன். அதை உண்மையாக சொல்கிறேன். என்னை மெசேஜ் பண்ண ஒரு ஒரு நபருக்கும், ஒரு ஒரு ஃப்ரெண்டுக்கும், ஒரு ஒரு தோழனுக்கும் தோழிக்கும் என்னோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாமே கடவுள் சொல்கிறது தான். கடவுள் ஒரு வி ஒரு விதி எழுதுனா மக்கள் நீங்கள் ஒரு விதி எழுதுறீங்க, வேற மாதிரி இருக்கு.
மேலும் இது போல நீங்க நிறைய Bigg Boss அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.